கிளாம்பாக்கத்தில் நள்ளிரவில் பஸ்ஸுக்காக காத்திருந்த இளம் பெண்ணை ஆட்டோவில் சவாரிக்கு அழைத்து கூட்டு பாலியல் தொல்லை கொடுக்கப்பட்டுள்ளது. மேற்கு வங்க மாநிலத்தைச் சேர்ந்த 19 வயது இளம் பெண் சென்னை மாதாவரத்தில் தனது தோழியுடன் தங்கி நிறுவனம் ஒன்றில் வேலை பார்த்து வருகிறார். இவர் சேலத்தில் உள்ள தனது தோழியை பார்த்துவிட்டு நேற்று முன்தினம் இரவு 11 மணியளவில் சென்னை திரும்பியுள்ளார். கிளாம்பாக்கம் பஸ் நிலையத்தில் இருந்து மாதாவரம் செல்வதற்காக புறநகர் பஸ்ஸுக்காக காத்திருந்துள்ளார். அவர் கிளாம்பாக்கம் மாநகர பஸ் நிலையம் எதிரே உள்ள GST சாலையில் சூட்கேஸுடன் நின்றபடி பஸ் எப்போது வரும் என்று பதற்றத்துடன் பார்த்து கொண்டிருந்தார். அப்போது அந்த வழியாக வந்த ஆட்டோ டிரைவர் அந்த பெண்ணிடம் எங்கே போக வேண்டும் என்று கேட்டுள்ளார். அதற்கு அவர் மாதாவரம் செல்ல வேண்டும், பஸ்ஸிற்காக காத்திருக்கிறேன் என்று கூறியுள்ளார். உடனே ஆட்டோ டிரைவர் இரவு நேரமாகிவிட்டதால் காலையில்தான் புறநகர்களுக்கு பஸ்ஸுகள் வரும், ஆட்டோவில் வாருங்கள், நான் அழைத்து சென்று விடுகிறேன் என்று கூறியுள்ளார். முதலில் யோசித்த அந்த பெண் இரவு நேரம் என்பதை கருத்தில் கொண்டு எப்படியாவது விடுதிக்கு சென்றுவிட வேண்டும் என்று எண்ணி ஆட்டோவில் ஏறியுள்ளார். அந்த ஆட்டோ டிரைவர் வண்டலூர் அருகே வெளிவட்ட சாலையில் ஆட்டோவை நிறுத்தியுள்ளார். அப்போது நண்பர்கள் 2 பேர் ஆட்டோவில் ஏறி உள்ளனர். ஆள் நடமாட்டம் இல்லாத இருட்டான இடத்தில் 2 பேர் திடீரென்று ஆட்டோவில் ஏறியதால் அந்த பெண் அதிர்ச்சியில் உறைந்து போனார். ஆட்டோ வெளிவட்ட சாலையில் மின்னல் வேகத்தில் செல்ல வாலிபர்கள் அந்த பெண்ணை மிரட்டி பாலியல் சீண்டலில் ஈடுபட்டபடி வந்துள்ளனர். அந்த பெண் கூச்சலிட்டுள்ளார். ஆனால் வெளிவட்ட சாலை என்பதாலும் இரவு நேரம் என்பதாலும் அந்த பெண் எழுப்பிய சத்தத்திற்கு உதவி உடனடியாக கிடைக்கவில்லை. பின்னர் சூழ்நிலையை உணர்ந்த அந்த பெண் செல்போன் மூலம் தனது தோழிக்கு நேரிட்டுள்ள ஆபத்து குறித்து குறுந்தகவல் அனுப்பி லொகேஷனையும் அனுப்பி உள்ளார். அவர் அனுப்பிய இந்த தகவலை பார்த்து தோழி அதிர்ச்சி அடைந்து அவரை செல்போனில் தொடர்பு கொள்ள முயற்சித்துள்ளார். ஆனால் அவரது செல்போன் இணைப்பு கிடைக்காததால் உடனடியாக அவர் தனது தோழி அனுப்பிய தகவல் குறித்து போலீஸ் கட்டுப்பாட்டு அறையை தொடர்பு கொண்டு கூறியுள்ளார். அதன் பின்னர் போலீஸ் கட்டுப்பாட்டு அறையில் இருந்து இந்த தகவல் அனைத்து போலீஸ் நிலையங்களுக்கும் பறந்தது. ஆட்டோவில் பாலியல் சீண்டல் கும்பலிடம் பரிதவித்த பெண்ணின் செல்போன் சிக்னல் மூலம் அவர் எங்கே இருக்கிறார் என்பதை போலீசார் கண்டறிந்தனர். இதைத் தொடர்ந்து ஆட்டோவை மடக்கி பிடித்த கும்பலை பிடிக்க ரோந்து போலீஸ் களத்தில் இறக்கப்பட்டன. ஆட்டோவை அடையாளம் கண்டு போலீசார் நெருங்கினர். சினிமா காட்சிகளை மிஞ்சும் வகையில் இந்த காட்சி இருந்துள்ளது. தங்களது போலீசார் பின்தொடர்ந்து வருவதைக் கண்டு அந்த கும்பல் உஷாரடைந்து போலீசாரிடம் சிக்கிவிடாமல் தப்பிப்பதற்காக அந்த கும்பல் நெற்குன்றம் அருகே ஆட்டோவை நிறுத்தி அந்த இளம் பெண்ணை கீழே இறக்கிவிட்டுள்ளனர். சூட்கேஸை சாலையில் வீசிவிட்டு மின்னல் வேகத்தில் ஆட்டோவுடன் தப்பியுள்ளார்கள். ஆடைகள் அலங்கோலமான நிலையில் கண்ணீர் கம்பளையுமாக நின்று கொண்டிருந்த அந்த பெண்ணிடம் போலீசார் விசாரணை நடத்தினார்கள். அப்போது அந்த பெண் ஆட்டோவில் தனக்கு நேரிட்ட கொடுமைகளை போலீசாரிடம் கண்ணீர் மல்க தெரிவித்தார். அந்த பெண்ணை போலீசார் மீட்டு வண்டலூர் அனைத்து மகளிர் போலீஸ் நிலையத்திற்கு அழைத்துச் சென்று நடந்த சம்பவம் குறித்து கேட்டறிந்தனர். பின்னர் அந்த பெண்ணை செங்கல்பட்டு அரசு மருத்துவமனைக்கு மருத்துவ பரிசோதனைக்கு அழைத்துச் சென்றனர். இந்த நிலையில் ஆட்டோவில் பெண்ணை அழைத்துச் சென்று பாலியல் தொல்லை கொடுத்த கும்பலை கைது செய்யும் நடவடிக்கையில் கிளாம்பாக்கம் போலீசார் ஈடுபட்டுள்ளனர். இதற்கான தனிப்படைகளும் அமைக்கப்பட்டுள்ளது. கண்காணிப்பு கேமரா காட்சிகள் ஆய்வு செய்து வருகின்றார்கள். விரைவில் இந்த கும்பலை பிடித்து கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று போலீஸ் வட்டாரங்கள் தெரிவித்துள்ளது.